அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது அதிக மகசூல் பெறக்கூடிய YAYATI மக்காச்சோளம் ஹைபிரிட் விதையை பத்தி தான் பார்க்க போறோமுங்க. சொல்லும் போதே செம்ம இதாக இருக்குங்க. ஏன்னா அதிக மகசூல், ஏன்னா விவசாயிகள் ஒவ்வொன்றும் எதிர்பார்ப்பது என்ன பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் அதிக லாபம் தான். அந்த சிறப்பு பார்த்தீங்கன்னா இந்த YAYATI மக்காச்சோள விதையிலே இருக்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா YAYATI மக்காச்சோளம் நடவு பண்ணாலே அதிக மகசூல் தான். இந்த YAYATI மக்காச்சோள ரகத்துன்னு பார்த்தீங்கன்னா தனியாக சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. அதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம்.
நவபாரத் நிறுவனத்தின் புதிய படைப்பு YAYATI மக்காச்சோள ஹைபிரிட் விதைகள். YAYATI மக்காச்சோள பயிரின் தட்டையானது மிகவும் தடிமனானது. இதனால் பயிர்கள் எந்த சூழ்நிலையிலும் சாயாது. மற்ற ரகத்தை காட்டிலும் இந்த YAYATI மக்காச்சோள கதிர்களில் உள்ளே உள்ள வெள்ளை நிற சக்கையானது மிகவும் சிறியது. இதனால் கதிர்களின் மணிகள் அதிகமாக இருக்கும். அனைத்து கதிர்களிலும் நுனிகள் வரை நிரம்பிய மணிகள். ஒவ்வொரு மணிகளிலும் அதிக எடையுடையது. YAYATI மக்காச்சோளம் மூலம் விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு பத்து மூட்டை அதிக மகசூலும் மற்றும் லாபமும் கிடைக்கும்.
எந்த வெரைட்டி நடவு பண்ணிருக்கீங்க?
YAYATI பண்ணியிருக்குது.
YAYATI விதை நடவு பண்ணி எவ்வளவு பரப்பளவு பண்ணிருக்கீங்க?
இது ஒரு அரை ஏக்கர் பண்ணியிருக்குது.
அரை ஏக்கரா? ஓகேண்ணா. இதுக்கு முன்னாடி நீங்க வேற வெரைட்டி ஏதாவது நடவு பண்ணிருக்கீங்களா?
இல்லை, நிறைய வெரைட்டி பண்ணோம்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
ஆனால் இது வந்து நல்லா இருக்கு. வளரவும் இல்லை.
ம்
வள வளர்ந்ததுன்னா காத்துக்கு சாயுது, ஒடியுது.
ம் ஓகே ஓகே.
இது வந்து வளரல. ஆனா தண்டு நல்லா ஊக்கமா வருது.
ம்
மணியும் வந்து நல்லா நெருக்கமா பிடிச்சிருக்குது.
ஓகே
ஈல்டும் நல்லாவே இருக்கு. அந்த உள்ள இருக்கிற வெள்ளை பூட்டை இருக்குது பாத்தீங்களா தண்டு, அது வந்து மெலிசா இருக்குது.
ஓகேண்ணா. ம் ம் ஆ
மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தமா இருக்குது. மொத்தமா இருக்கையில வெயிட் பூரா அதுக்கு போயிருது.
ஓகே ஓகே
இதுல வந்து மெலிசா இருக்கிறதுனால இது மணியில வந்து வெயிட் இருக்கு, ஈல்டு பரவாயில்ல.
ஓகே ஓகேண்ணா. இதான் இப்போ ஃபர்ஸ்ட் நடவு நடவு பண்ணிருக்கீங்க நீங்க.
ஃபர்ஸ்ட் பண்ணிருக்கு, ரெண்டாவதும் பண்ணிருக்குது, மறுபடியும் பண்ணிருக்குது.
ஓகே ஓகேண்ணா. ரெண்டாவது திரும்ப நடவு பண்ணிருக்கீங்க. ஓகேண்ணா. இந்த இப்போ உங்க நடவு பண்ணி கேட்டு பக்கத்து விவசாயிகள்லாம் இது என்ன வெரைட்டி கேட்குறாங்களா எல்லாம் வந்து?
நிறைய கேக்குறாங்க, நிறைய பேருக்கு ரெக்கமெண்டும் பண்ணியிருக்கிறேன், நிறைய பேர்த்துக்கு பண்ணியிருக்கிறேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு எவ்வளோ மகசூல் வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்ல இதை இது பார்த்தா தான் தெரியும். இதை இது பண்ணி இது பார்த்தா தான் தெரியும்.
ஓகே ஓகேண்ணா.
இதை அடிச்சு இது பண்ணாதான் தான் தெரியும்.
ம் ஓகே ஓகேண்ணா. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரகம் கொஞ்சம் நல்லா இருக்கா?
ஏ இந்த ரகம் பரவாயில்ல, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ உர செலவு மருந்து செலவு எல்லாம் மிச்ச ரேட்டுக்கும் இந்த வரைக்கும் எப்படி டிஃபரெண்ட் இருக்கு?
இல்ல இது நல்லாவே இருக்குது, கம்மியாக தான் இதாகுது.
ஓகே ஓகே. ம் ஓகேண்ணா.
மருந்து எத்தனை அடிச்சிங்க?
மருந்து மருந்து இதுக்கு ஒரே ஒரு மருந்து அடிச்சேன், ஒண்ணுதான் அடிச்சேன், ஒரு மருந்து மட்டும்தான் அதுக்கு.
மருந்து எத்தனை மருந்து அடிச்சிருப்பீங்க? ஓகே ஓகே. ஒரு மருந்து மட்டும் அடிச்சிருக்கீங்க. உரம் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கீங்க?
உரம் வந்து இதுவும் ஆர்கானியம் யூரியா ரெண்டு மட்டும் ஒரே ஒரு டைம் கொடுத்தோம்.
ம் யூரியா.
அதோட சரி, மாட்டி எதுவுமே கிடையாது.
ஓகே ஓகேண்ணா. அதான் செலவு மிச்ச இதுக்கும் இந்த இதுக்கும் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் தெரியுதா உங்களுக்கு?
இல்ல இது நல்லாவே தெரியுது.
ஓகே ஓகேண்ணா.
ம் இல்ல மடி பண்ணுது, அதே தான் பண்ணுது.
திரும்ப அந்த ரகம் நடவு பண்ணுவீங்களா நீங்கள்?
இனிமே ரெகுலரா தான் பண்ணலான்ட்டு.
அதே தான் பண்ணுவீங்க. ஓகே ஓகேண்ணா. உங்களுக்கு விதை ரேட்டு இப்போ எவ்வளோண்ணா வருது இந்த ரகம்?
இது தெரியல, பில்ல பார்த்தா தான் தெரியும், அது என்னன்னு பார்த்தா தான் தெரியும்.
ஓகே ஓகே.
இல்ல இது வந்து ஃப்ரீயா கொடுத்தது, இது வந்து ஃப்ரீயா கொடுத்தது, சாம்பிளுக்காக கொடுத்தாங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. ம்
அதனால இது தெரியாது, ரேட் என்னன்னு தெரியாது. இனிமே வாங்குறது தான் தெரியும் என்னன்ட்டு.
ஓகே ஓகேண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும் அப்படிங்கிறாரு. அவர் தான் சொல்றாரு. எவ்வளோ நானும் கேட்டாதான்
சரிண்ணா, நீங்கள் என்ன ரகம்னா நடவு பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து கார்கில் பண்ணுவேங்க.
தாக்கல் பண்ணிருக்கீங்க. சரி, அந்த ரகத்துக்கு இந்த ரகத்துக்கு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா?
ஆமாம், தெரியுதுங்க.
ஓகே. எது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுது?
இது இதுதான் நல்லா இருக்குன்னு தெரியுது.
இது நல்லா இருக்குன்னு தோணுது. திரும்ப நீங்கள் இந்த நடவு நடவு பண்ணீங்களா?
இதுதான் நல்லா. ஆமாம், அடுத்து இதுதான் நல்லா பண்ணுறோம்.
பண்ணி பாக்குறேன் பாரு.
ஓகே ஓகே.
தரோம் அடுத்த
மக்காச்சோளம் வேற யார் நடவு பண்ணிருக்கீங்க?
இதான் அண்ணன் பண்ணியிருக்காரு, அவர்
ஆனால் அவர் பெரிய,
நான் காவேரி பண்ணி
பக்கத்து காட்டுக்காரர் தான் பண்ணியிருக்காரு.
அவர் ஒரு பத்து ஏக்கரா.
உங்களுக்கெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எந்த ரகம் நல்லா இருக்கு?
காவேரி பண்ணியிருக்கிறேன் நான்.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கு இது கொஞ்சம் மாதிரி தெரியுது பாக்குறது.
எல்லா ரகத்தையும் கம்பேர் பண்ணா இது கொஞ்சம் பரவாயில்ல. ஓகே ஓகேண்ணா.
இந்த தரம் இந்த தரம் பண்றோம்.
ம் ஓகே ஓகேண்ணா. இந்த வெரைட்டி பேர் என்னன்னா யாத்தி நவபாரத் கம்பெனி
யாத்தி. யாத்தி ரகம். யாத்தி ரகம்.
யாத்தி ரகம். ஓகே, ஆ நவபாரத் கம்பெனி யாத்தி.
நவபாரதா?
ஓகேண்ணா.
சரி சரி,
ஓகே, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ.
ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப.
இந்த ரகம் எப்படிமா இருக்கு?
நல்லா இருக்குதுப்பா.
இந்த ஏரியால வேற ஏதாவது ரகம் நட்டுருக்காங்களா?
ஆ, நிறைய நட்டுருக்குறாங்க.
ஆ இன்னும் இது யாரும் ஆரம்பிக்கல.
ஆனால் இது இன்னும் ஆரம்பிக்கலாரு.
மிச்ச ரகத்தை விட இந்த ரகம் எப்படி இருக்கு?
இது பரவாயில்ல. ஆனால் நிறைய பேர்த்துக்கு எங்கள் பையன் எல்லாத்துக்கும் அட்ரஸ் கொடுத்துருக்குறான்.
ஆ ஓகே ஓகேம்மா, சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. இவ்வளோ அழகா பராமரிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
சரி ஐயா.
ஆ ஓகேம்மா. மற்ற ரகங்களை காட்டிலும் இந்த யாத்தி மக்காச்சோள ரகம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அதிக லாபத்தை கொடுக்குமுங்க. விளைச்சல் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வருது. அதனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மற்ற ரகங்களை காட்டிலும் விவசாயிகளுக்கு கண்டிப்பாக அதிக லாபம் வரும். இதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி நடவு பண்ண வேண்டியதான் மிச்சம். இந்த யாத்தி மக்காச்சோள விதையை நீங்கள் கடைக்கு போய் கேட்டு வாங்கி நடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அதிக மகசூல் வரும். இது எல்லா பருவத்திலும் நடலாமுங்க. பருவத்திற்கு அதாவது அனைத்து பருவத்தையும் ஏற்ற ரகம் தான் இந்த யாத்தி மக்காச்சோள ரகம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது இந்த யாத்தி மக்காச்சோள ரகம் வந்து எல்லா ஏரியாவிலும் கிடைக்குமுங்க. கிடைக்காத ஏரியாங்கிறது தமிழ்நாட்டில் எதுவுமே கிடையாது, எல்லா ஏரியாவிலுமே கிடைக்கும். கான்டாக்ட் நம்பர் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் டிஸ்பிளேலே கொடுக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி அடுத்து நீங்கள் நட்டதுக்கப்புறம் மகசூல் எப்படி வந்துச்சுன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்களும் உங்கள் வயலையும் வந்து பார்த்து இதே மாதிரி வீடியோ எடுத்து உங்களுக்காக நாங்கள் உங்கள் போடுறோம். மேலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கீழே தெரிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் உங்களுக்காக எப்போதுமே வந்துக்கிட்டே இருக்கும்.